எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம். நான் உங்கள் வள்ளலார் வழி புனிதன் மாதவரம் வள்ளலார் வழி சுத்த சன்மார்க்க அறக்கட்டளையிலிருந்து உங்களை சந்தித்து பேசுகின்றேன். இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வள்ளல் பெருமானிடம் விண்ணப்பத்தை வைத்து நாம் இன்றைய தினம் வள்ளல் பெருமான் இயற்றிய ஒரு பாடலை நாம் பார்ப்போம். தெய்வமணி மாலை என்ற பகுதி ஐந்தாம் திருமுறை தெய்வமணி மாலையிலிருந்து ஒரு பாடலை பார்ப்போம். இந்த தெய்வமணி மாலை என்பது வள்ளல் பெருமான் 9 வயதிலே ஒரு பாடிய பாடல். இந்த தெய்வமணி மாலை என்ற பகுதி ஐந்தாம் திருமுறையிலே பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது முதல் திருமுறையில் வர வேண்டும். ஏன்னா அவர் முதல் முதல் பாடிய பாடல் என்பதால் நிச்சயமாக அது முதல் திருமுறையில் தான் வர வேண்டும். ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால் அவ்வளவு விஷயம் இதில் இருக்குது. 9 வயதில் பாடக்கூடிய பாடல் அல்ல இந்த பாடல். அத்தனை ஒரு ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடலை பற்றி நான் படித்து, இந்த பாடலை படித்து உணர்ந்து அறிந்து கொண்ட, இறையருளால் அறிந்து கொண்ட அந்த பாடலின் கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மிக அற்புதமான பாடல். நான் படித்து மிகவும் ஒரு இன்ப அதிர்ச்சி எனக்கு வந்தது. இப்படிலாம் கூட இந்த 9 வயசில் எழுத முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதனால தான் இந்த பாடலை நிச்சயமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த பாட்டை ஏற்கனவே உங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் யாராவது தெரியாதவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பாடலை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இதுதான் பாடல். பரம் ஏது, வினை செய்யும் பயன் ஏது, பதி ஏது, பசு ஏது, பாசம் ஏது, பத்தி ஏடு, பத்தி ஏது, அடைகின்ற முத்தி ஏது, அருள் ஏது, பாவ புண்ணியங்கள் ஏது, வரம் ஏது, தவம் ஏது, விரதம் ஏது, ஒன்றும் இல்லை. மனம் விரும்பும் உணவு உண்டு, நல் வத்திரம் அணிந்து, மடமாதர் தமை நாடி நறு மலர் சூடி விளையாடி, மேல் கரமேவ விட்டு முளை தொட்டு வாழ்ந்து அவரோடு கலந்து மகிழ்கின்ற சுகமே கண் கண்ட சுகம், இதே கை கண்ட பலன் எனும் கயவரை கூடாது அருள் தரமேவு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமூங்கு கந்தவேலே சண்முக துய்யமணி உன்முகச் செய்யமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு பாடுறாரு. இது தெய்வமணி மாலையில் இரண்டாவது பாடல். இது முதல் பாடல் திருவோங்கு புண்ணிய செயலோங்கி அன்பருள் என்று துவங்கும். அதுக்கு அடுத்த பாடல் இந்த பாடல். இந்த பாடலை படித்த பிறகு இறையருளால் நான் உணர்ந்து கொண்ட விஷயம், 9 வயதில் இவ்வளோ ஒரு தத்துவமான ஒரு பாடலை பாட முடியுமா?
அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடலோட கருத்து பார்த்தீங்கன்னா, பரம் ஏது, வினை செய்யும் பயன் ஏது, பதி ஏது, பசு ஏது, பாசம் ஏது. பரம்னா பரம்பொருள் இருக்கின்ற இடம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வினை செய்யும் பயன் ஏது, நம்ம செய்கிற நல்வினை தீவினையால் ஏற்படுகின்ற நற்பயன் தீய பயன் அப்படின்ற பயன் எதுவும் கிடையாது. பதி ஏது, பதினா இறைவன், இறைவன் ஏது. பசு, பசுனா நாம், நாம்னா நாம், இந்த உடல் அல்ல, அந்த உடலுக்குள் இருக்கின்ற ஆன்மா, அதுதான் நாம். பசு ஏது, பாசம் ஏது. பாசம்னா இந்த உலகத்து உயிர்கள்கிட்ட நாம் வச்சிருக்க இந்த பாசம், மாயை, இதெல்லாம். பக்தி ஏது, அடைகின்ற முக்தி ஏது. இறைவன் சென்ற அந்த பக்தி மார்க்கத்தில் இறைவன் மீது செலுத்துகிற அந்த பக்தி ஏது, அதெல்லாம் கிடையாது. அதை கொண்டு அடைகின்ற முக்தி ஏது, அதுவும் கிடையாது. அருள் ஏது, அதுவும் கிடையாது. பாவ புண்ணியங்கள் ஏது, பாவம் என்னது புண்ணியம் ஏது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வரம் ஏது, தவம் ஏது, விரதம் ஒன்றும் இல்லை. இந்த பக்தி செய்து அது மூலமாக பெறுகின்ற வரம்னா ஏதாவது இருக்கா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. தவம் ஏது, தவம் ஏதாவது இருக்கா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. விரதம் இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ என்னதான்ப்பா இருக்கு? இந்த விஷயம் எதுவுமே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாட்டம் இல்லை, அவர்கள் விரும்புவதில்லை. அப்படின்னா அவங்க எதை விரும்புகிறாங்க, எது மேலே நாட்டம் இருக்குதுன்னா, எல்லாரையும் சொல்லலை வள்ளல் பெருமான், ஒரு சிலரை சொல்றாரு. ஒரு சிலர் இந்த தெய்வம் பற்றியோ பாவ புண்ணியத்தை பற்றியோ விரதம் பற்றியோ பக்தி பற்றியோ, அந்த பக்தி செய்து விரதம் இருந்து அதன் மூலம் கிடைக்கின்ற வரம் பயன்கள் இதை பற்றியோ இறை அருள் பற்றியோ எந்தவித நம்பிக்கையும் இல்லாமல், எந்தவித இதன் மீது எந்த நாட்டமும் இல்லாமல் இருக்கிறாங்களே, அப்போ அவங்களோட உண்மையான நாட்டம் எது, அவங்களோட உண்மையான அந்த ஆர்வம் தான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் உடனே பதில் சொல்றாரு. மனம் விரும்பும் உணவு உண்டு. மனசு எதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுதோ அதெல்லாம் சாப்பிடுது. புலைமுறை, அதாவது அசைவ உணவோடு சேர்த்து எல்லா உணவும் சாப்பிட்றது. மனம் விரும்பும் உணவு உண்டு. நல் வஸ்திரம் அணிந்து, நல் வத்திரம் அணிந்து, வத்திரம்னா வஸ்திரம், வஸ்திரம் நல்ல ஆடை அணிகிற, அஞ்சு நல்ல மனசுக்கு பிடிச்ச நல்ல உயர்ந்த அழகான ஆடைகளை அணிந்து கொள்வது. அணிந்து மடமாதர் தமிழ்நாடி நறு மலர் சூடி விளையாடி, நல்ல மனமுள்ள மலர்களை மூடி சூடிக்கொண்டு இருக்கின்ற மாதர் தம்மை நாடி, அந்த அப்படிப்பட்ட பெண்களை நாடி விளையாடி, அவர்களோடு விளையாடி, மேல் கரமேவ, அவர்கள் மேலே கையை போட்டு கரமேவ விட்டு முளை தொட்டு, அவர்களோட கூடி குழாவி முளை தொட்டு வாழ்ந்து அவரோடு கலந்து மகிழ்கின்ற அந்த பெண்களோடு ஒன்று சேர்ந்து கூடி குழாவி மகிழ்ந்து அந்த உடல் இன்பத்தை அனுபவித்து கலந்து மகிழ்கின்ற சுகம்தான் உண்மையான சுகம், கண் கண்ட சுகம், கை கண்ட பலன் என்று அதுல நாட்டம் இருக்குது பாருங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் அவர் சொல்றார். இந்த மாதிரி உண்மையான இந்த பரம்பொருளை பற்றியோ வினைகள் பற்றியோ, பதி பசு பாசத்தை பற்றியோ, பக்தி மார்க்கத்தை பற்றியோ, இல்லை அது மூலமாக செய்கிற விரதங்கள் தவங்கள் இதை பற்றியோ, அது மூலம் கிடைக்கின்ற வரங்கள் பற்றியோ, இப்படி எதை பற்றியும் கவலைப்படாமல், எது மீதும் நாட்டம் இல்லாமல், எது மீதும் நம்பிக்கை இல்லாமல், பெண்களோடு கூடி மகிழ்கின்ற சுகமே பெரும் சுகம் என்று, அதுவே பேர் இன்பம் என்று சிலர் இருக்காங்க பாருங்க, ஒரு சிலர். அந்த ஒரு சிலர் அதை பற்றி தான் அந்த பாடல் பாடுறாரு. இவங்களை பற்றி என்ன சொல்றாருன்னா, மகிழ்கின்ற சுகமே கண் கண்ட சுகம், இதுவே கை கண்ட பலன் என்னும் கயவரை, அவங்கள கயவர்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்றாரு. அப்படிப்பட்ட கயவரை கூடாது அருள். அப்படிப்பட்ட கயவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது, நான் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட கயவரோடு என்னை சேர்க்காத, என்னை நல்லவங்களோட சேரு. நம்ம என்னைக்காவது இது மாதிரி கேட்டிருக்குமா, இறைவா நல்ல மனிதர்களோடு என்னை சேர்த்து பழக விடு, இது போன்ற தீய மனிதர்களோடு என்னை சேர்க்காத. நம்ம என்றைக்குமே கேட்டதே கிடையாது. நம்மளோட நோக்கம், நம்மளுடைய விண்ணப்பம், நம்மளுடைய வேண்டுதல் எல்லாம் நல்லா இருக்கணும், நிறைய படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும், இப்படி தான் நம்மளுடைய நாட்டம், விண்ணப்பம், நம்மளுடைய வேண்டுதல்லாம் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி வித்தியாசமான விண்ணப்பத்தெல்லாம் வள்ளல் பெருமான் மட்டும்தான் வைக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விண்ணப்பங்களை வச்சிருக்காரு. ஆகவே இப்படிப்பட்ட சிற்றின்பத்தின் மீது நாட்டம் கொண்டு பேரின்பமான அந்த இறை மீது நம்பிக்கையின்றி வாழும் கயவர்களை என்னோடு சேராமல் தடுத்து எனக்கு அருள் புரி அப்படின்னு சொல்லிட்டு கந்தக்கோட்டை முருகனிடம் வள்ளல் பெருமான் இந்த பாடலை பாடுகின்றார். கூடாது அருள் தரமேவு சென்னையில் கந்தக்கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலு தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடுறாரு. அந்த 9 வயசுல, அந்த சின்ன வயசுல, அந்த வயசுல காமம்னா என்னன்னு தெரியாது, உலகம்னா என்னன்னு தெரியாது, இறைவன்னா என்னன்னு தெரியாது, பதினா என்ன, பசுன்னா என்ன, பாசம்னா என்ன, அப்புறம் பக்தி மார்க்கம்னா என்ன, விரதம்னா என்ன, தவம்னா என்ன, இந்த அது மூலமா கிடைக்கின்ற வரம் என்றால் என்ன, பலன் என்றால் என்ன, இது எதுவுமே அந்த 9 வயசுல நமக்கு தெரியாது. பெரியவங்க தான் வலுக்கட்டாயமா கோயிலுக்கு கூட்டின்னு போய் இதுதான் சாமி, இந்த சாமியை கும்பிடு, இந்த சாமியை கும்பிட்டா நல்லா படிப்பு வரும் அப்படின்னு சொல்லி வளர்க்க வேண்டும். அந்த வயசுல இவ்வளோ பெரிய ஒரு பாடலை பாடி இப்படிப்பட்ட கயவர்களோடு என்னை சேர்க்காத, அந்த காம இச்சை உள்ள கயவர்களோட என்னை சேர்க்காம என்னை தடுத்தாண்டு எனக்கு அருள் புரி அப்படின்னு ஒரு சிறுவன், ஒரு 9 வயது சிறுவன் வள்ளல் பெருமான் அந்த சிறு வயதிலேயே 9 வயதிலேயே பாடுகிறார் என்றால் அவருக்கு எத்துணை பெரிய ஒரு ஞானம் இருக்க வேண்டும், எத்தனை இறை அருள் இருக்க வேண்டும் என்றால் அதை எண்ணி பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய வள்ளல் பெருமான். ஏன்னா அவர் பிறக்கும் போது இறை அருளோடவும் பக்குவத்தோடவும் முற்றும் துறந்த ஒரு உணர்வோடவும் வந்தவர் தான் வள்ளல் பெருமான்.
அவர் பிறக்கும் போதே வந்து எல்லா அதான் சொல்றாரு, ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதின்னு சொல்றாரு. எதுவுமே படிக்காமையே எல்லாத்தையும் உணரக்கூடிய அருளை எனக்கு வழங்கிய அருட்பெருஞ்சோதியேன்னு அகவல்ல வந்து குறிப்பிட்டு பாடுறாரு. அப்படி அவர் வந்து பிறக்கும் போது எல்லா அறிவுகளோடும் எல்லா ஆற்றல்களோடும் எல்லாவற்றை துறந்த ஒரு ஞானத்தோடும் பிறந்தவர் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட ஒருவரால தான் இந்த 9 வயசுல, அந்த சிறு வயசுல இப்படிப்பட்ட ஒரு ஞான பாடலை இயற்ற முடியும் என்பது நமக்கு கண்கூடாக தெரிகின்றது. ஆகவே இந்த பாடலை படித்த பிறகுதான் எல்லாரும் சொல்லுவாங்க, வள்ளல் பெருமான் 6ஆம் திருமுறைக்கு வந்த பிறகுதான் அவருக்கு ஞான பாடல்களை இயற்றினார், அதுவரை பக்தி மார்க்கத்திலே தான் அவர் சுற்றி இருந்தார் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா முதல் திருமுறையிலே அவர் முதல் முதல்ல எழுதின பாட்டு கந்த கோட்டத்தை தான் நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம அதை பத்தி ஆய்வு பண்ணி அப்புறம் முடிவெடுப்போம். ஆகவே அவர் ஆரம்ப காலத்திலே சிறு வயதில் பாடிய தெய்வமணி மாலையிலேயே இத்தனை பெரிய தத்துவத்தையும் இவ்வளவு பெரிய ஞானத்தையும் அந்த பாடலிலே வைத்துள்ளார் என்றால், அப்படி பார்த்தா நம்ம எதையுமே பிரிச்சே பார்க்கக்கூடாது. 5 சில பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க, 5 திருமுறை தேவையில்லை, அது பக்தி மார்க்கம், 6ஆம் திருமுறை மட்டும் படிச்சா போதும், அதுதான் ஞான மார்க்கத்துக்கு வழி கொடுக்கணும். அப்படி கிடையவே கிடையாது. அந்த 5 திருமுறையிலையுமே அவர் வந்து மரணமில்லா பெருவாழ்வை சொல்லியிருக்காரு. அந்த 5 திருமுறையிலையும் ஒரு பல ஞான பாடல்களையும் மெய்ப்பொருளையும் விளங்குமாறு பல பாடல்களை எழுதியிருக்கின்றாரு. அதெல்லாம் நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலாமே கண்டா, எதுவுமே படிக்காம அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இது வேண்டாம் அது வேண்டாம் இதுதான் வேண்டும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு முட்டாள்தனமான விஷயம். ஆகவே இப்ப பாருங்க, படிச்ச பிறகுதான் நமக்கு தெரியுது. இந்த முதல் 5ஆம் திருமுறையிலேருந்து வச்சிருக்காங்க இந்த பாடலை. நியாயப்படி பார்த்தா இது முதல் திருமுறை வரணும், பரவாயில்ல. 5ஆம் திருமுறையில இந்த ஞான பாடலை வந்து படிக்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது, அப்போ 6 திருமுறையில உள்ள 5818 பாடலும் ஞான பாடல் தான். எல்லாமே வந்து நம்ம படித்து உணர்ந்து மகிழ்ந்து அதை வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான பாடல்கள் தான் என்று நாம் உணர்ந்து அனைத்து பாடல்களையும் படிக்க வேண்டும். இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்றதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனம். எல்லாத்தையும் படிங்க, எல்லாத்தையும் படித்து அதில் பொருள் உணர்ந்து நாம் படிக்கும்போது எல்லாமே சிறந்த பாடல் தான் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பாடலை இத்தோடு நிறைவு செய்து மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே அடுத்த பாடலை நாம் பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி, சந்திப்போம்.